தாயக விடுதலைக்காக தன் உயிரையே விதையாக விதைத்த ஈக மறவர்களின் தியாகத்தை போற்றும் இந்நாளில் மாவீரர்களாகிய எமது குலசாமிகளுக்கு செந்தமிழர் பாசறை குவைத் சார்பாக செம்மாந்த வீர வணக்கத்தை செலுத்துகிறேன். கடந்த 500 ஆண்டுகளுக்கு மேலாக தமிழினம் அடிமைப்பட்டு கிடக்கிறது. இந்த கடந்த 500 ஆண்டுகள்ல ஒரு 200 ஆண்டுகளுக்கு பிறகு நம்ம இனம் எப்படி ஒரு செம்மாந்த வாழ்க்கை வாழணும், இந்த பூமி பந்துல ஒரு தனிப்பெரும் அடையாளத்தோட ஒரு பெரிய ஒரு தனித்த தேசிய இனமாக வாழ்கின்ற தமிழர்கள் எவ்வாறு இந்த பூமி பந்துல வாழணும். நம்மெல்லாம் வரலாற்றுல கேள்விப்பட்டிருப்போம், தமிழர்கள் இந்த உலகத்தை ஆண்ட மூன்றாவது பெரிய வல்லரசாக ஆண்டவர்கள் தமிழர்கள் அப்படின்னு. அதற்கு பின்பான இந்த பூலோக அரசியெல்லாம் மாறிச்சு. அப்போது ஒரு தலைவர் உருவாக்குறாரு. அவருடைய கனவு அடுத்த 200 ஆண்டுகளுக்கு நம்ம நிலம், நம்ம தாய் நிலம் எப்படி இருக்கணும் அப்படிங்கிறது ஒரு கனவை கட்டமைக்கிறாரு. அந்த கனவை அடையிறதுக்காக தம்பி அருண் அவர்கள் குறிப்பிட்டது போலவும் நாம் வரலாற்றில் காண்பது போலவும் ஒரு சிறு வயது 14 வயது பாலகன் ஒரு துருபிடித்த ஒரு துவக்கை வாங்கி கடனாக பெற்று அந்த 60 ரூபாயை கூட செலுத்த முடியாத சூழல்ல ஒரு சிறுவன், 14 வயது சிறுவன் அந்த துவக்கை ஏந்தி தன்னுடன் இருக்கின்ற அந்த பாலிய நண்பர்களோடு ஐந்து நண்பர்களோடு காட்டுக்குள் செல்கிறார். காட்டுக்குள் சென்ற அவர் ஒரு காலத்தில் அவருடைய லட்சிய வெறியும் அவருடைய நேர்மையும் அறமும் அவருடன் எண்ணற்ற மான மறவர்கள் தம்பிகள் குறிப்பிட்டதை போல அவர்களுக்கு தாய் உண்டு, தகப்பன் உண்டு, அண்ணன் தம்பிகள் உண்டு, அக்கா தங்கைகள் உண்டு, எல்லா உறவுகளும் உண்டு. ஆனா தலைவர் வந்து அந்த தாயகத்தை அடையணும், நம்ம தமிழர்களுக்காக ஒரு ஈழ தேசத்தை கட்டி அமைக்கணும் அப்படிங்கிற அந்த லட்சியத்திற்காக ஒரு கட்டளை இட்டார். நீ வந்துடு, என் கூட வந்து நில்லு அப்படின்னு. அந்த ஒற்றை கட்டளைக்காக எல்லா உறவுகளையும் எல்லா பந்த பாசங்களையும் கனவுகளையும் துறந்து தலைவர் கட்டளைக்காக சேர்ந்தவர்கள் மாவீரர்கள். இந்த உலகத்திலே நாமெல்லாம் கேள்விப்பட்டிருக்க மாட்டோம், 50,000 மாவீரர்களை ஒரு மக்கள் இராணுவம், ஒரு இராணுவத்துல சாக கொடுத்திருக்கிறார்கள், தன் உயிரையே விதையாக ஈகமாக செய்திருக்கிறார்கள் என்றால் அது நமது ஈழ தாயகத்தில் இருந்த மக்கள் இராணுவமான விடுதலை புலிகள் தான். இந்த வரலாற்றை எவருமே இனி மாற்ற முடியாது. அதுபோல எந்த இனமும் முன் வராது என்பதுதான் உண்மை.
அப்படி நம் தாய் நிலத்திற்காகவும் நமது தமிழ் மொழிக்காகவும் நமது மக்கள் ஒரு பாதுகாப்பான சுதந்திரமான ஒரு நாட்டில் வாழ்வதற்காகவும் அவர்கள் கனவு கண்டார்கள். அதை செய்தும் முடித்தார்கள். இந்த உலக பந்தில் ஒரு நள்ளிரவில் 1 மணியோ 2 மணியோ இருந்தாலும் முழு நகையோடு கழுத்தில் காதில் நிறைய நகைகளை போட்டுக்கொண்டு ஒரு பெண், ஒரு வாலிப பெண் ஒரு இரவில் நடந்து போக வேண்டும் என்றால் அது நடந்தது சாத்தியமானது ஈழத்தாயகத்தில் தான். அதே போல உலகத்திலேயே யாசிக்காத ஒரு நாடு ஈழத்தாயகம்தான். பிச்சை எடுக்காத ஒரு நாட்டை கட்டி அமைத்தது நம்ம தலைவர் தான். அதுபோல ஒரு எல்லாத்துக்குமான ஒரு பெருமைமிக்க நாட்டை ஓராண்டு ஈராண்டு அல்ல, 30 ஆண்டுகள் கட்டமைத்து அதை ஆண்டு ஒரு அதிகாரம் செலுத்தி ஒரு தற்சார்பு பொருளாதாரத்தோடு எல்லா துறைகளையும் தூய தமிழில் நடத்தி அதை ஆட்சிமை கண்டார்கள் நமது தலைவர்கள். அதற்கு ஒத்தாசையாக உதவியாக இருந்தது நமது மாவீரர்கள். அவர்கள் உயிரை மட்டுமல்ல, எல்லா வகையிலும் தலைவருக்கு துணையாக இருந்தார்கள். அதனால்தான் தலைவர் அவர்கள் 30 ஆண்டு காலம் கோலோச்சி முடிஞ்சது ஈழத்தாயகத்தில். நம்மை சுற்றி இருக்கிற துரோகிகளால் நாம் யாரெல்லாம் நம்பி இருந்தோமோ, முக்கியமா தம்பி அருண் அடிக்கடி சொல்வார்கள், ஈழத்தில் இறுதிப்போர் நடக்கும்போது அவர்கள் நம்பி இருந்தது வேற யாரையும் அல்ல, தமிழ்நாட்டு தமிழர்களை மட்டும்தான். அவர்கள் பேரெழுச்சி கொண்டு நம்மை காப்பாற்றுவார்கள், நம்ம உயிரை காப்பாற்றுவார்கள் என்ற நம்பிக்கை, பெரும் நம்பிக்கை இருந்தது அவர்களுக்கு. அது நடக்காமல் போனது பெரிய மாபெரும் ஒரு நமக்கு அது என்ன சொல்றது, ஒரு காயம் அது. ஏன்னா நமக்கு அந்த அளவுக்கு நமக்கு எழுச்சி வராமலும் அந்த செய்தி தெரியாமலும் திட்டமிட்டு அந்த செய்திகளை எல்லாம் இறுதிப் போரில் நடந்த அந்த சித்திரவதைகள், அந்த வலிகள், அந்த கொலைகள் எல்லாம் மறைக்கப்பட்டது. நம் கண் முன்னாலே நம்ம காண முடியல. அந்த அளவுக்கு ஒரு தமிழர்களுக்கு மேல ஒரு என்ன சொல்றது, அடக்குமுறையும் ஒடுக்குமுறையும் கட்டவிழ்க்கப்பட்டு அந்த காலத்துல இருந்த ஆட்சியாளர்களால் அது செய்யப்பட்டது. இன்று வரையிலும் ஈழத்தில் நடந்த அந்த இனப்படுகொலைக்கு நமக்கு நீதி கிடைக்கவில்லை. அந்த இறுதிப் போரில் கூட எத்தனையோ ஆயிரம் மக்கள் கடைசியாக சரணடையுங்கள், நாங்கள் உங்களை காப்பாற்றுகிறோம் என்றெல்லாம் கட்டளையிட்டார்கள். அதே போல 10,000க்கு மேற்பட்ட நமது தமிழ் உறவுகள் சரணடைந்தார்கள். இந்த சரணடைந்தவர்களை கூட அடுத்த ஓரிரு ஆண்டுகளில் கொன்று புதைத்தார்கள் உயிரோடு. அதெல்லாம் நாம் பார்த்திருப்போம். இதெல்லாம் வலிகள் நிறைந்த ஒரு வரலாறு நமது ஈழ வரலாறு. அந்த வரலாற்றை படைத்தவர்கள் எம் மாவீரர்கள். அவர்கள் சிந்திய குருதி நாம் சிந்த தேவையில்லை. ஆனால் அந்த வலியையும் அந்த லட்சிய கனவுகளையும் நம்மால் சுமக்க முடியும். அது எவ்வாறு அந்த வரலாறு நமக்கு இருந்தது. கடந்த நாம் கண்முன்னாலே நடந்த ஒரு கதை, ஈழத்தில் நடந்த அந்த இனப்படுகொலை, அது எப்படி நடந்தது, இதன் பின்புலமாக இருந்து செயல்பட்டவர்கள் யாரெல்லாம் நாம் கண்முன்னாலே நாம் பார்த்து கொண்டிருக்கிறோம்.
அந்த வழியெல்லாம் மனதில் ஏந்தி இது ஒரு துக்க நாளாக நாம் அனுசரிக்காமல் ஒரு எழுச்சி தரக்கூடிய ஒரு புனித நாளாக நாம் அனுசரிக்க வேண்டும். நமது மாவீரர்கள் நம் இனத்துக்காக செத்தவர்கள், நாமெல்லாம் சுவாசிக்க வேண்டும் என்பதற்காக அவர்களுடைய சுவாசத்தை விட்டவர்கள். ஆகவே அந்த மாவீரர்களை நினைத்து நமக்கு நம் அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்கள் கொடுத்திருக்கிற ஒரு லட்சிய கனவு ஆட்சி அதிகாரம். தமிழ்நாட்டில் எத்தனையோ பேர்கள் கடந்த 60 ஆண்டுகளாக ஆட்சி செய்து நமது தமிழையும் தமிழ் மண்ணையும் மக்களையும் அழித்து ஒழித்து கொண்டிருக்கிறார்கள். அங்கே குண்டு போட்டு சாகடித்தார்கள், இங்கே குடிக்க வைத்து சாகடித்துக் கொண்டிருக்கிறார்கள். நமது அக்கா தங்கைகளின் தாலிகளை அறுத்து கொண்டிருக்கிறார்கள். நமக்கெல்லாம் அது வெளிநாட்டில் அதிகமாக தெரியவில்லை, ஆனால் ஒவ்வொரு நாளும் அங்கே செத்து கொண்டிருக்கிறார்கள் நம் உறவுகள். இதையெல்லாம் மாற்ற வேண்டும், மண்ணையும் மக்களையும் காப்பாற்ற வேண்டும், ஒரு தூய ஒரு கனவு தேசத்தில் நாம் வாழ வேண்டும் என்பதற்காக அண்ணன் செந்தமிழன் சீமான் கடந்த 15 ஆண்டுகளாக அவருடைய உடல் பொருள் ஆவி அத்தனையும் அவர் செலவழித்துக் கொண்டிருக்கிறார், போராடி கொண்டிருக்கிறார். அவருடைய வாழ்க்கையை நாம் ஒரு மணி நேரம் கூட வாழ முடியாது, அது உண்மை. ஆகவே அண்ணனுடைய அந்த கட்டளைப்படி நமக்கு கொடுத்திருக்கிற ஒரு மிகப்பெரிய கனவு இந்த மாவீரர் நாளில் நாம் ஏற்றுக்கொள்ள வேண்டிய ஒரு லட்சியம் என்னவென்றால், நமது அடுத்து 2026இல் நாம் இதுவரை எந்த அளவுக்கு நாம் இழந்திருந்தாலும், எத்தனை களப்பணிகள் செய்திருந்தாலும், எத்தனை நாம் பங்களிப்புகள் செய்திருந்தாலும், இதெல்லாம் ஒரு சுழியத்துக்கு சமம் என்ற மனநிலையை நாம் நமக்குள்ளே உருவாக்கி கொண்டு அடுத்த 2026 தம்பி அண்ணன் தம்பி சத்தியன் அவர்கள் சொன்னது போல ஆட்சி அரியணை நமது இலக்காக இருக்க வேண்டும். அது தவறினால் எதிர்க்கட்சியாக இருக்க வேண்டும் என்ற இந்த உன்னத நோக்கத்தோடு நாம் உழைக்க வேண்டும். அதை இந்த மாவீரர் நாள் தினத்தில் கொடையாக அந்த ஈகத்தை போற்றும் வண்ணம் கொடையாக தனது குருதியை கொடுத்திருக்கிற என் உயிர் உறவுகள் உங்கள் அனைவரையும் நான் போற்றுகிறேன், வணங்குகிறேன். உங்களுக்கு அனைவருக்கும் என்னோட புரட்சி வாழ்த்துக்கள். இந்த நாளில் நமது ஆட்சி அதிகாரத்தை நாம் எட்ட வேண்டும் என்று அண்ணன் செந்தமிழன் சீமான் அவர்களோடு துணை நிற்க வேண்டும் என்று உறுதியேற்று என்னுடைய உரையை முடித்துக் கொள்கிறேன். நன்றி, வணக்கம். நாம் தமிழ்.